இன்றைக்கி நைட்டுக்கு நம்ம வீட்டில் டிஃபன் என்னன்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி நைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா chapati இல்லைன்னா பூரி சுடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். சரி, பூரி போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, இன்றைக்கி பூரி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. இந்த மாவு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மாதிரி ஸ்டைலில் பிசைவேன். எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா எப்படி பிசைவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கணும், அதுக்கப்புறம் உப்பு போடுவாங்க, நல்லா கரைச்சிடுவாங்க, அதுக்கப்புறமா தான் மாவை போட்டுட்டு பிசைவாங்க. ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மாவை போட்டுருவேன், அதுக்கப்புறமா உப்பு தேவையான அளவு நம்ம இதில் போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து தண்ணி ஊற்றியே, இது தூள் உப்பு தானே, அது நல்லா கரைஞ்சிரும். நான் வந்து இந்த மாதிரி தான் பிசைவேன். அதுக்குள்ளே இல்லை இல்லை இப்படிலாம் பிசையக்கூடாது, இப்படி தான் பிசையணும் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி பண்ணாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். chapati ஆகட்டும் பூரி ஆகட்டும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாவு, உப்பு, தண்ணி, அவ்வளோதான். நல்லா பிசைஞ்சிக்கோங்க இந்த மாதிரி. தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஒவ்வொருத்தர் கை பக்குவம் அந்த மாவு பிசையும் போது பார்த்திங்கன்னா, இதுவே நான் வந்து பிசைகிறப்ப பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். நானாக சொல்லிக்கல, ஆனால் சொல்லுவாங்க chapati செஞ்சேன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படிம்பாங்க. இதுவே எங்கள் அம்மா மாவு பிசைஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொருத்தர் chapati ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதாவது அந்த கையில் இருக்குது அந்த ரகசியமெல்லாம். கோதுமை மாவு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முழு கோதுமையாகவே வாங்கிருங்க. நீங்கள் தெரிஞ்சது என்ன அப்படின்னா, பாக்கெட் மாவு வாங்குறத விட முழு கோதுமையாக வாங்கி நம்ம ஒரு அஞ்சு கிலோ அந்த மாதிரி வாங்கிட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அது இன்னும் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். நான் எப்பவும் அந்த மாதிரி தான் செய்வேன். ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு கிலோவாக வாங்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி அதை காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்குவேன். கா இப்போ வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இங்கே பாருங்க, ஓரளவு, அப்போ தான் காஞ்சி போகாது. மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ chapati இல்லைன்னா பூரி ஏதோ ஒன்று போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ இந்த பதத்துக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கால் மணி நேரம் விட்டுறணும். அப்படியே நம்ம ஒரு எந்த பாக்ஸில் போட்டு மூடி வைக்கிறீங்களோ அந்த பாக்ஸில் போட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரம் கழித்து எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம chapati கல்லில் நாலு அடி அடிச்சுட்டு chapati தேய்ச்சிக்கலாம். கால் மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ chapati தேய்ச்சிடலாம். பாருங்க, நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கல்லில் நல்லா அடிக்கணும். நைட் டைம்ன்றதுனால பூரி வேணாம் அப்படின்ட்டாங்க, அதனால chapati தேய்ச்சிடுறேன். காலையில் பூரி போட்டுக்கலாம். கல்லில் கொஞ்சம் எண்ணெய், chapati தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். chapati தேய்க்கிற பார்த்தீங்கன்னா நடுவில் கொஞ்சம் எண்ணெய் விடுவேன். அளவாக விட்டுக்கோங்க, ஜாஸ்தி வேண்டாம்.
அவ்வளோதான். இந்த மாதிரி chapati தேய்ச்சிட்டு கல் நல்லா காஞ்சிருச்சு, அதில் போட்டுடலாம். கோதுமை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சுட்டு பண்ணோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக வரும். நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு நீங்களும் அதே போல் ட்ரை பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.